தரும், நெஞ்சில் வஞ்சமில்லாதரும் இனம் தரும், நல்லன எல்லாம் தரும். பிருந்தாவனத்துக்கு வந்த அனைவருக்குமே கண்ணனின் கனவும் தரும். பூங்குழலால் அபிராமியின் முருகபெருமானின் காளியம்மனின் கடை கண்களே, பூங்குழலால் அபிராமியின் நாராயணனின் கடை கண்களே. பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே, எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே. பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே, எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே. என்னாலும் அவன் நாமம் சொல்லுங்களே, என்னாலும் அவர் நாமம் சொல்லுங்களே. இல்லை இல்லை என்போரை வெல்லுங்களே, கண்ணனை இல்லை இல்லை என்போரை வெல்லுங்களே. பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே, எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே. இனவேணி காலத்து புஷ்பங்களே, அந்த யமுனா நதி கண்ணன் நயனங்களே. இனவேணி காலத்து புஷ்பங்களே, அந்த யமுனா நதி கண்ணன் நயனங்களே. தொழுவானம் தமழ்கின்ற மேகங்களே, துவாரகை மாமன்னன் ரூபங்களே, துவாரகை மாமன்னன் ரூபங்களே. பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே, எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே. பார்ப்பனையின் பள்ளி கொண்டு துயில்கின்றவன் இந்த பக்தர்களின் குரல்.